Welcome back to Abiyum Nanum series. 2 நாள் மைசூரில் செம்ம சில்லுன்னு இருக்கு. எல்லாருக்கும் சேர்த்து கும்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்பும் போது எல்லாரும் ஃபீல் பண்ணுவாங்க. அதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். Boiled vegetables. Prathika வந்து ஃபிட்னஸில் வந்து இறங்க போகிறான். என்னது எக் ஃப்ரைஸா? சி சிரிக்கிற நீ. Congratulations, all the February 1.
பையன் பார்க்க வந்து.
மூணு கழிச்சோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிட் வந்து மலையாளத்தில் போட்டு மற்றதெல்லாம் தமிழில்.
என்ன மரியாதை, என்ன மரியாதை!
பொண்ணு கிடைக்கணும்னா வந்து சில இதெல்லாம் வந்து பண்ணி தானே ஆகணுங்க. Will miss all of them. ஏன்டா பண்ணின்ற அவன்? சண்டே என்ன கூட்டம் பாருங்க.
மாமா.
ஐயோ, இது நான் வரேன் வரேன், சீக்கிரம் வரேன். Sorry sorry. கத்திரிக்காய் அண்ட் ரைத்தா, அது எப்படி இருக்கு அம்மு? How's it? நன்றி. ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கம். Welcome back to Abiyum Nanum series. Time வந்து பார்த்தீங்கன்னா 9 மணி ஆக போகுது. மைசூரில் சூப்பரான ஒரு மார்னிங்கு. மைசூர்லேருந்து சென்னைக்கு வந்து போனோம். ரொம்ப நல்லா இருந்தது. 2 நாள் மைசூரில் செம்ம சில்லுன்னு இருக்குது, வேறு லெவலு. ஸோ சாமியை வந்து கும்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டுட்டு எக்ஸசைஸ் இன்றைக்கும் வந்து பண்ணல, ஏன்னா வந்து லேட்டாக இருந்தேன், டயர்டாக இருந்தது. ஸோ நாளையிலேருந்து வந்து கரெக்டாக வந்து எக்ஸசைஸ் வந்து பண்ணணும். அண்ட் மற்ற வேலைகளும் வந்து டயட் எல்லாமே வந்து திருப்பியும் வந்து ரீஸ்டார்ட் பண்ணணும் கரெக்டாக. ஏன்னா நான் ஏற்கனவே நேற்று வந்து சொன்ன மாதிரி வெயிட் கண்டிப்பாக நான் ஏறி இருப்பேன். 95.5 இருந்தேன், கண்டிப்பாக 97 கிட்ட ஆகும். ஸோ சாமி பிரத்யங்கரா தேவியை வந்து கும்பிட்டுட்டு உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து கும்பிட்டுட்டு அப்படியே வந்து போகலாம். மார்னிங் பூஜை 8 ஓ கிளாக்கே வந்து இங்கே முடிஞ்சிடும் நார்மலாக. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு 6 மணிக்கு திருப்பியும் வந்து பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு 7, 7:30க்கு பூஜை நடக்கும் ஈவினிங்கு. ஸோ பேக் சைடில் நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்துருப்பீங்க. இதுதான் வந்து கோயிலோட சுற்றி இருக்கிற விஷயங்கள். எப்பவுமே வந்து மைசூர் வந்தாலே வந்து சந்தோஷமாக இருக்கும். இங்கேருந்து கிளம்பும் போது எல்லாரும் ஃபீல் பண்ணுவாங்க. அதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம சென்னைக்கு போய் தான் ஆகணும். ஸ்கூல் இருக்குது, அதுக்கு ஆல்ரெடி 5 டேஸ் லீவு, எனக்கும் வேலை இருக்குது. ஸோ எல்லாமே அங்கே போய் பார்க்கணும். யா, ஸோ நன்றி. பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் இன்னைக்கு என்னென்ன வந்து நடக்க போகுது அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. இன்னியோட பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாயில்டு வெஜிடபிள்ஸ், முட்டை, ஆப்பிள். பிரதீக் தான் அதே தான்.
ಇಲ್ಲಿ ಬಾಯ್ಲ್ಡ್ ವೆಜಿಟೇಬಲ್ಸೇ ಇಲ್ಲ.
ஏய் இதுடா. பிரத்திகா வந்து ஃபுல்லாக ஃபிட்னஸில் வந்து இறங்க போகிறான். மச்சான், இன்னொரு 2 மந்த்ஸில் நம்ம பயங்கர ஃபிட்டாக இருக்கணும். ஒல்லியாக இருக்கிறதோட ஃபிட்டாக இருக்கணும்.
ಎಸ್, ಹೌದು.
ஏன் மார்ச் ஏப்ரலில்.
ನನಗೆ ನನ್ನ ಇನ್ನೊಂದು ಪಾಪು ಬರ್ತಾ ಇದೆ, that's why ಅದು ಹ್ಯಾಂಡಲ್ ಮಾಡೋಕ್ಕೋಸ್ಕರ ಪವರ್ ಬೇಕು ನಿಮಗೆ.
ನನಗೆ ಏನು ಬರಲ್ಲ, ಬಟ್ ನನಗೆ ಒಂದು ಬೇಕು. ஆதிவோட பிரேக்ஃபாஸ்ட் வந்து, ஆதி நீயே சொல்லு என்ன பிரேக்ஃபாஸ்ட்?
Egg fries.
அத்துவோட பிரேக்ஃபாஸ்ட் என்ன?
Egg fries.
என்னது எக் ஃப்ரைஸா? ஏய், எக் ஃப்ரைட் ரைஸ் சொல்லு. ஏய், எக் சொல்டா.
Fried rice.
Very good. ಇವನು ಮಲಯಾಳಿ ಹುಡುಗ, <laughs> ಮೈಸೂರು ಇಲ್ಲ ಇವನು.
ಮೈಸೂರಿನಿಂದ ಮತ್ತೆ ಬಂದಿದ್ದು.
ಒಬ್ಬ ಕೆ ಆರ್ ನಗರ. ಸರಿ, ನೀವು ಕೇರಳದವರಲ್ಲ? ಎಲ್ಲಿ, ವಡಕರ?
ಮೈಸೂರು.
ಮೈಸೂರಾ? எப்படி பொய் சொல்றான் பாருடா. கேரளா தானே மச்சான் இவன்?
ಮೈಸೂರು.
<laughs> ಮೈಸೂರನ್ನ ಬಿಟ್ಕೊಡಲ್ಲ. ಇಲ್ಲೇ வந்து சி நான் வந்து கன்னடாவில் ரொம்ப நேரம் பேசினுக்கிறேன். இங்கே தான் பிறந்தான் பையன், ஆனால் வளர்ந்தது கொஞ்சம் வந்து கேரளா. 1 இயர் ಮುಂಚೆ வந்து அங்கேயே ஏ நம்ம ஊர் கேரளா, மைசூர் இல்லை அப்படின்னு சொன்னல நீ மலையாளத்தில். கேடி கல்லா.
ಕೇರಳಕ್ಕೆ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಬಂದ್ರೆ ಹಂಗೆ.
அங்கே
ನಮ್ದು ಕೇರಳ.
சி சிரிக்கிற நீ. ನೀನು சப்போட்டா ஆப்பிள்.
ಸಪೋರ್ಟ್ ಅಲ್ಲ, ಆ್ಯಪಲ್.
சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டாச்சு. மற்ற எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே வந்து சொன்ன மாதிரி இங்கே தான் வந்து நம்ம உட்காந்து வந்து சாப்பிடுவோம். அச்சு, good morning Achu. Fried rice you also. ಎಲ್ಲಿ ಹೋಗ್ತೀರಾ?
Today my short movie premiere in theatre.
Congratulations, all the best. ನೀನೇ ಡೈರೆಕ್ಟ್ ಮಾಡಿದ್ದಾ ಇಲ್ಲ ಆಕ್ಟಾ?
ಅವನು ಸೆಕೆಂಡ್ ಟೈಮಲ್ಲಿ ಸಿಲ್ವರ್ ಸ್ಕ್ರೀನ್ ಬರ್ತಾನೆ.
ஃபர்ஸ்ட் வந்து ಧ್ರುವ ತಾರೆ, செகண்ட் இது. Very good. பைரவாக்கு சாப்பாடு. வாட்டிக்கு வந்து மைசூர் வந்து செம்ம சில்லுன்னு இருக்கு, சூப்பராக இருக்கு கிளைமேட்டு. February 1 ஞாபகம் இருக்கா?
12 years.
12 years first time வந்து அம்மு என்ன பார்க்க வந்தா.
ಚೆನ್ನೈಗೆ போனோம். பையன் பார்க்க வந்தேன்.
பையன் பார்க்க வந்தா. எவ்வளோ வருஷம் ஆயிடுச்சுல, அதுக்குள்ளேயும் 12 இயர்ஸ். அதுக்கப்புறம் ஜான் 20
வேற யார்தோ ஊருன்னு சொல்லி போயிட்டு இருந்தேன். இப்போ நம்ம ஊருக்கு நான் போறேன்.
அதான் வாழ்க்கை. அப்புறம் 26 ஜான்வரி ஒரு வாரம் முன்னாடி வந்து இதோ இந்த இடத்துல தான் வந்து நாங்கள் நடந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம பேசினது ஞாபகம் இருக்குல்ல? நீ வந்து மலையாளத்தில் பேசுவ, நானும் வந்து ஓட்ட மலையாளத்தில் வந்து நானும்
இவன் தமிழ் தான். ஏதாவது ஒண்ணு ஞான நீனு மட்டும்தான் ஏதாவது.
மூணு கழிச்சோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிட் வந்து மலையாளத்தில் போட்டு மற்றதெல்லாம் தமிழில் பேசுவேன். எப்படியோ
ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு பேசுற, என்ன பேச போறான்னு சொல்லி பார்த்தா என்ன கலர் பிடிக்கும், என்ன மியூசிக் டைரக்டர் பிடிக்கும். நான் எனக்கு படம் பத்தி ஒரு இது நாலேஜும் இல்லை.
எனக்கு நம்மளுக்கு வந்து படம் படம் படம்னு வந்து வளர்ந்துட்டோம்.
என்ன கலர் பிடிக்கும்? கலரா? அந்த மாதிரி எந்த கலரும் எனக்கு பிடிக்காதே. ஹீரோவா?
ஃபர்ஸ்ட் டைம் சூர்யா மட்டும்தான் வந்து சொன்னா. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம பேசும்போது என்ன பேசுனே தெரியாது. ஸோ அது
பேசிட்டே இருந்தா, பேசிட்டே இருந்தா.
அப்படியே இங்கேருந்து நடக்கிறது லஞ்சுக்கு அப்புறமா இல்லை, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் இதே தூரம் அவ்வளோ தூரம் வந்து போயிட்டு திருப்பி வந்து வாபஸ் வந்து.
என்ன மரியாதை, என்ன மரியாதை, என்ன மரியாதை! ஐயோ, எல்லாரும் விழுந்துட்டாங்க.
பொண்ணு கிடைக்கணும்னா வந்து சில இதெல்லாம் வந்து பண்ணி தானே ஆகணுங்க. So congratulations and many more years to go. Bye, love you, take care. ಚೆನ್ನಾಗಿ ಓದು, ಬೇಗ ಬರ್ತೀವಿ. ಓಕೆ, ಬಾಯ್.
ಅಷ್ಟು ಈಸಿ ಅಲ್ಲ ಶಂಕ ಊದೋದೆಲ್ಲ.
அவன் ஏதாவது சீன் போட்டிருப்பான், அதனால தான் சிரிக்கிறாங்க.
ಕೋಲ್ಡ್ ಆಗಿದೆ, ಅಷ್ಟು ಬೇಗ ಇದು ಬರಲ್ಲ.
Will miss all of them. ஏன்டா பண்ணின்ற அவன் is very fit.
Achu birthday.
ಹೌದಾ, ಇಲ್ಲಿವರೆಗೆ?
அச்சு மாமா பர்த்டேவா? ஏய், அச்சு மாமா பர்த்டே இல்லடா, நின் பர்த்டே.
ಅಪ್ಪು ಮಾಮಂದು ಮೇ ತಿಂಗಳಲ್ಲಿ.
பாய். டைம் வந்து 10 மணி ஆக போகுது. இங்கேருந்து ஃபஸ்ட்டு பெங்களூர் போயிட்டு பிரத்திகை ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சென்னை போகலாம்.
ಬಾಬಾ ಏ ಹೇಳಮ್ಮೆ,
One of the best roads to drive. Mysore to Bangalore, Bangalore to Mysore. கரெக்டாக 2 ஹவர்ஸ், 2 ஹவர்ஸில் வந்து பக்காவாக பெங்களூர் வந்து ரீச் ஆயாச்சு. பெங்களூர்னா அவங்க வீடு பக்கத்துலேயே வந்து வந்தாச்சு. ஒரு காஃபி வந்து குடிச்சிட்டு போகலான்னு. Time is around 12 o'clock. இங்கே போயிட்டு, இல்லை, 11:30 ஆகுது. மௌலியா வீட்டுக்கு போயிட்டு ஆனவை வந்து பார்த்துட்டு விளையாடிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சென்னை கிளம்பணும். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு காஃபி. வணக்கம்.
வணக்கம்.
ஆதி வந்து தூங்கினு இருக்கான். அது பேர் கால் பேர்.
வரமாட்டானா?
வரமாட்டானா? அப்போ மௌலியா வீட்டுக்கு?
மௌலி வீட்டுக்கு வருவா.
அவ்வளோதான், 2 மினிட்ஸ் தான் மௌலியா வீடு. சண்டே என்ன கூட்டம் பாருங்க இந்த கடையில், சான்ஸ் இல்லை. அப்படியே ஒரு சூப்பரான ஒரு காஃபி. லாஸ்ட் டைம் வந்தோம்ல, அதே இடத்துல.
ಟೇಸ್ಟು ಚೆನ್ನಾಗಿದೆ, ಪ್ರೆಸೆಂಟೇಷನ್ ಚೆನ್ನಾಗಿದೆ, ಕ್ಲೀನ್ ಆಗೂ ಇದೆ.
Good, very nice coffee. Mouls வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு ஆனவை பார்த்துட்டு எவ்வளோ நேரத்தில் கிளம்பணும்?
15-20 minutes.
15-20 மினிட்ஸில்.
நம்ம ஈவினிங் போனா வீடு க்ளீன் பண்ணணும், கிச்சன்ல இருக்கிற பாத்திரம் எல்லாம் திரும்பி கழுவணும்.
நிறைய வேலை இருக்கு. துணியை துவைக்கணும், நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும், வேலை போகணும். ஐயோ. ஏய் ஆத்தி ஆனா ஹாய் ஏய் எஸ் கேக்குமே.
ನನ್ನಪ್ಪ.
ஏய்.
ಮಾಮ.
உம்மா. இன்னும் ஒரு சந்தோஷம் ஆனவுக்கு.
ಅನುವಾ ಅದ್ನ ಮುತ್ಕೊಡಕ್ ಹೋಯ್ತವ್ನ ಆಯ್ತಿಲ್ಲ ಅದಕ್ಕೆ.
ಇಲ್ಲಿ ಮುತ್ಕೊಳಕ್.
ಅದೇ ಅಜ್ಜಿ ಕೂತ್ಕೊಬಿಡು. ಅವ್ನ ಕಡ್ಗಿಸ್ಬಿಟ್ಟ.
ஏய் ஓடு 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 ஓடு. ஐயோ love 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 Aarav and Aadhi. ஏ என்ன அக்னா வந்து உக்காந்துட்டான்.
ಈ ತರ ಅದ್ ಮಾಡ್ತೀನಿ.
ಈಗ ಹೊರಡ್ತಾ ಇದ್ದೀರಾ ಅಂತ.
Yes, leaving.
ಏನ್ ನೊಚ್ಕೈತಾ?
ಈಗ ಹೊರಟ್ರೆ ಎಷ್ಟು ಗಂಟೆ ಆಗುತ್ತಾ?
7 ಆಗುತ್ತೆ minimum, 7 or 7:30, 7 hours.
Aadi ಸ್ಕೂಲ್ಗೆ ರೆಡಿ ಮಾಡ್ಕೊಳ್ಳೋಷ್ಟ್ರೊಳಗೆ ಇದು ನನಗೆ ಗೊತ್ತು, ಆದಿ ಸ್ಕೂಲ್ ಅಂತ ಅವನು ಒಟ್ಟೊಳಗೆ ಬಟರ್ಫ್ಲೈ ಎಲ್ಲ ಬರ್ತಾ ಇರುತ್ತೆ ಈಗ.
I love you, I love you, Anu, Anu, Anu show ಕೊಡ್ತಾನೆ.
Hi fi ಅಚ್ಚು ಹೈಫೈ ಅಮ್ಮ ಅಪ್ಪ ಅಯ್ಯಯ್ಯೋ.
ಐಕಲಕಲಕಲಕಲಪ್ಪ.
இது வீடியோ பாய்.
ಬಾಯ್.
இது பாய் மச்சான், bye, take care,
Bye bye Baba, take care.
bye. ஓ அம்மு அது பாய்
ನಾ ಪೋಲೆ.
ಅವಜಿಗ.
பாய் அனவ் அனோ பாய் பாய். ஐயோ இப்போதான் வந்து அதுக்குள்ளேயும் போற.
ಖುಷಿ ಇದೆ ಮಾಡೋದಕ್ಕೆ.
இங்க வந்து
ಭಾರ ಕಡಿಮೆ ಆಗುತ್ತಲ್ವ?
எல்லார் வீட்லயும் இங்க வந்து கொடுப்பாங்க.
ದೇವ್ರು ಒಳ್ಳೇದ್ ಮಾಡ್ಲಿ ಕಣವ್ವ. ಆಯುಷ ಆರೋಗ್ಯ ಕೊಟ್ಟು ಕಾಪಾಡ್ಲಿ ಒಮ್ಮೆ.
ஸோ கிளம்பியாச்சு. இன்னும் வந்து இங்கேருந்து ஒரு 7 ஹவர்ஸ் ஆகும் சென்னைக்கு வந்து ரீச் ஆகிறதுக்கு. நடுவில் என்ன வந்து சாப்பிட போகிறோன்னு எங்களுக்கே தெரில. மோஸ்ட்லி வெஜ்ஜாக இருக்கலாம், நான்வெஜ்ஜாக இருக்கலாம். ஆதி வந்து நான்வெஜ் தான் கேட்பா. ஸோ அங்கே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து போவோம். அரௌண்ட் 8 o'clock ஆகும். ஸோ அதெல்லாம் வந்து அப்டேட் பண்ணேன். எல்லாம் பாய் சொல்லிட்டு இருக்காங்க. பாய்
ಅನವ, I love you.
பாய் மச்சான், take care.
Bye bye.
Take care.
I will see you very soon.
Yes.
Bye bye, take care. Bye.
I five, I five Anav, I five.
ஐயோ ஐ சலோ, நான் வரேன் வரேன், சீக்கிரம் வரேன்.
ಅಯ್ಯೋ ನನ್ನ
சாரி சாரி. அச்சோ நான் ಬರ್ತೀನಿ ಬರ್ತೀನಿ.
ಏ ಬೇಡ.
ஐயோ பாவம், கஷ்டமாக இருக்கு. ஓடி வருது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து 2.5 ஹவர்ஸ் வந்து ட்ரைவ் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ வாணியம்பாடியில் இருக்கோம். இங்கே வந்து ஆ மே தி ஆ அப்படின்னு வந்து ஒரு அஹமேதியா அப்படின்னு வந்து ஒரு பிரியாணி கடை இருக்கும்.
ಅಹ್ಮೇದಿಯಾ, ಅಹ್ಮೇದಿಯಾ, ಅಹ್ಮೇದಿಯಾ.
அங்கே தான் வந்து நிறுத்திருக்கோம். இங்கே தான் வந்து லஞ்ச் சாப்பிட போகிறோம். ஸோ எப்படி இருக்குது எல்லாமே வந்து உள்ளே போய் அப்டேட் பண்ணலாம். சண்டேனால செம்ம ரஷ். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 15 மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணிவிட்டு இப்போ தான் வந்து சீட் கிடச்சிருக்கு, இடம் கிடச்சிருக்கு. ஸோ நம்ம பிரியாணி வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கபாப் ஒன்று இங்கே வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு வந்து நான் சொல்கிறேன். அது என்னடா இது இவ்வளோ ஜூம் பண்ணிட்டேன்.
சிக் ஒரு இடத்துல நிற்குதான் பாரு மூஞ்சி. நம்ம ஸ்டார்டருக்கு வந்து மஸ்தானா கெபாப் ஆர்டர் பண்ணியிருக்கோம். நல்ல கலர்ஸ்.
சேம் முர்த்திக்கா மாதிரியே இருக்கு.
ஆ?
முர்த்திக்கா.
அங்கே சாப்பிட்டது அது நல்லா இருக்கா? முக்கியா ஒரு ஸ்பூனில் தான் சாப்பிடுவார் கலெக்டர்.
பிரியாணி எப்படி சாப்பிடுவாங்க?
பிரியாணியும் வந்து விட்டது. மட்டன் பிரியாணி வித் கத்திரிக்காய் அண்ட் ரைத்தா. அது எப்படி இருக்கு அம்மு? How's it? சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் வந்து ரெண்டு வாட்டிக்கு சாப்பிட்ருக்கோம். ரெண்டுமே வந்து பார்சலு. அதனால தான் இங்கே வந்து சாப்பிட்லான்னு வந்தோம். சுட சுடா, சுட சுடா இல்லை, சுட சுட சூப்பரான ஒரு பிரியாணி. வெரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இது.
ரொம்ப மசாலா எல்லாம் தெரியல, பட் ஃப்ளேவர் ரொம்ப நல்லா.
ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ சூப்பரான ஒரு சாப்பாடு சாப்பிட்டு அப்படியே தூக்கம் வருது. தூங்கினா நல்லாயிருக்கும், ஆனால் வேறு வழி இல்லை. I have to drive home. இன்னும் இங்கேருந்து வந்து ஒரு 3.5 to 4 hours ஆகும். ஸோ வீட்டுக்கு போயிட்டு டின்னர்லாம் வந்து டவுட்டு தான். ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி. இப்போ தான் வந்து ரீச் ஆகிருக்கோம் சென்னைக்கு. செம்ம டயர்டாக இருக்குது இல்லை? ஸோ யா, எப்பவுமே வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாலே வந்து ஒரு சந்தோஷம். வீடு பார்த்தோன்னே வந்து ஒரே சந்தோஷம். எல்லாம் செட் பண்ணுற வேலை தான் இப்போது பெரிய வேலை. அதுக்கப்புறம் ஆதி ஸ்கூலு, ஆஃபீஸு எல்லாமே வந்து ரீஸ்டார்ட் பண்ணோம். டின்னர் வந்து எதுவுமே இல்லை, சாப்பிட மாட்டேன். இல்லைன்னு இல்லை, சாப்பிட போகிறதில்ல. ஏன்னா வந்து மத்தியானமே வந்து நல்லா ஹெவியாக வந்து சாப்பிட்டேன். இனிமேல் இன்னிலேருந்து வாயை மூடிட்டு கரெக்டாக வந்து இருக்கணும். சாப்பாடுக்கு எக்ஸசைஸ் கரெக்டாக பண்ணணும். ஏன்னா 2 நாள் வந்து பண்ணவே இல்லை. நாளையிலேருந்து பக்காவாக ரீஸ்டார்ட் பண்ணி எல்லாமே வந்து பேக் டு ஸ்கொயர் ஒன் வரணும் நாளையிலேருந்து. யா, ஸோ இத்துடன் இந்த vlog முடிகிறது. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.